கிருஷ்ணமூர்த்தி.
எத்தனை வயசாகுது ஐயாக்கு?
அறுபத்தி அஞ்சு.
அறுபத்தஞ்சு. எங்க போயிட்டு இருக்கீங்க?
ஆ இப்போ நட நான் இப்போ விழுப்புரம் வண்டி மிஸ் ஆகி போச்சு, அதுக்காக தான் ஸ்டே பண்ணிட்டேன் இங்கே.
ஆ, எந்த ஊர் ஐயா?
எனக்கு நான் பிறந்து கும்பகோணம்.
கும்பகோணம். இங்க திருச்சியில என்ன பண்றீங்க?
இங்கே நான் பொண்ணு கட்டின வகையில் எனக்கு சொந்தம் இருக்கு.
சரி.
அதுக்காக வீட்டுக்கு போக முடியல.
ஆ ஆ
மாமனார் காலமாயிட்டாரு, மாமியார் அதுக்கப்புறம் காலம் பண்ணாங்க.
ஆ
என்னுடைய மனைவி நான் மெஜுராவில் இருக்கா, மதுரை.
ஆ
இங்கேருந்து அவங்க அக்கா வீட்டுக்கு அங்கே போயிடுவோம்.
போயிருவீங்களா? பிள்ளைங்களா என்ன பண்றாங்க?
ஒரு ஒரு பையன் தான், நந்தகுமார். நந்தகுமார் பையன் மெடிக்கல் ரெப்புவாக இருக்கும்,
என்ன பண்றாங்க பையன்? மெடிக்கல் ரெப்பாவா? ம், நீங்க ஏன் இப்படி இருக்கீங்க?
நல்லா படிச்சிருக்கான். கால் சூழ்நிலை அங்கெல்லாம் லோக்கல் இருந்தால் நாலு பேர் கிண்டல் பண்ணுவாங்க.
ஆ,
அதுக்காக கொஞ்சம் தூரம் கண்ணுக்கு மரம் போகணுன்னு சொல்லி கிளம்பிட்டேன்.
வீட்டுக்குலாம் போக மாட்டீங்களா?
இருக்கு இருக்கு வீட்டுக்கு போவோங்க.
ஆ
அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை, அதே எனக்கு மனசு கஷ்டம்.
ஆ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, என்ன செய்யுது?
அவங்க இது தொடையில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
ம் ஆ உங்க அம்மா இருக்காங்களா?
ரெண்டு அம்மா தான் இருக்காங்க, அப்பா இல்லை.
ஆ, நீங்க தான் பாக்குறீங்களா?
ஆ நான் தான் நான் கொடுப்பேன்.
செலவுக்குலாம் காசுக்கு என்ன பண்ணுவீங்க? ஆ, ஏது உங்களுக்கு ஏது காசு?
அங்கே ஒரு சைக்கிள் ரிப்பேரிங் கடை இருக்கு, வேலை இல்லைனாக்கா கார் டிங்கரிங் மேலே அதுக்குன்னு பார்ப்பேன்.
ம் ம் ஏன் இவ்வளோ அழுக்கா ட்ரெஸ் போட்டிருக்கீங்க?
அவங்க செலவு காசு தருவாங்க.
கைலிலாம் இல்லை.
மாட்டு துணி இல்லையா, மாட்டு துணி இல்லை.
ஆ, ஏன் மாத்து துணி இல்லைங்கிறீங்க?
அது அங்கே பத்துன்னா பையன் அடிச்சுன்னு போயிட்டான் விழுப்புரத்தில்.
இது துவைக்கிறக்கா?
ஆ ஆமாங்க, துவைச்சி.
மாத்து துணி இல்லாதனால துவைக்காம அப்படியே இருக்கீங்களா?
ஆமாங்க, அதே டீசல் ஆயிலெலாம் அடிக்கும். நான் செய்கிற வேலையில் கார் மெக்கானிக்கல் வேலை தெரியும்.
ம் ம்
அதெல்லாம் ரொம்ப கிண்டல் பரிகாசம் பண்ணாங்க.
ஆ ஆ
வயசாகி போயிடுல, அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சாங்க.
ஆ
நீ தள்ளி போன்றதுக்குள்ள நம்ம ஏஞ்சி வர்றது மரியாதை
இப்போ எப்படி சாப்பிட்றீங்க?
இருக்கா. கோயிலில் ஏதாவது சாப்பாடு போடுவாங்க. இப்போ கொடுத்தாங்க, ஒரு கடைக்காரர் கொடுத்தாரு.
ம்
சாப்பாட்டுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணலை.
ம் சரி, நான் இப்போ உங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறேன்.
திருச்சியை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு
என்னை ஒரு மகனா நினைச்சுக்கோங்க. உங்களை பார்த்தேன், அந்த கடை முன்னாடி நின்றுட்டு இருந்தீங்க, அதனால தான் உங்களை ஐயா இங்கே வாங்க ஓரமாக வாங்கினேன்.
கரெக்டு.
உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். ஐயாக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ செய்யுங்க, உங்கள் மனசில் என்ன படுதோ செய்யுங்க.
மாத்து துணி கொடுத்து இப்போ மாத்திடுறீங்களா? உடனே
நான் இப்போ குளிச்சுட்டு மாற்றிக்கணும்.
குளிச்சுட்டு மாத்திடுறீங்களா?
ஆ அங்கே உள்ளார
ம் முடி வெட்டிட வேண்டிய முடி தாடி போல இருக்கே.
இல்லைங்க ஐயா, அது வந்து அந்த டெட்டாச்சு சொன்னோம்ல, அது ஒரு தீத்தி இப்போ எடுக்கக்கூடாது.
ஆ, எடுக்கக்கூடாதா?
ஒன் இயருக்கு ஆ போகக்கூடாது. கோயிலில் ஏறி தேங்காய் உடைக்கக்கூடாது, கற்பூரம் காட்டக்கூடாது. இது வச்சு போதும்.
நல்லது ஐயா, நல்லது. நல்ல பிள்ளை தானே நீங்க?
ஆமாங்க,
ம் நீங்க நல்ல பையனா கெட்ட பையனா?
அதெல்லாம் கிடையாதுங்க.
ம் ம்
கல்யாணம் ஆனதுலேருந்து தான் இப்போ என் ஒரு பாம்பு ஒன்று அடிச்சுட்டான் பக்கத்து வீட்டுக்காரன், நல்ல பாம்புங்க, மணப்பாம்பு.
ஆ ஆ
நான் சொன்னேன், மன மனையில் இருக்க பாம்பு அடிக்கக்கூடாதா, அது குழந்தை மாதிரி அப்படின்னா.
ஆ ஆ
இவ்வளோதான் இருக்கும் நீட்டு, அதிக கட்சிமோன்னு சொல்லிட்டு அது வாசப்பிள்ள அவங்க வீட்டு வாசப்பிள்ள போட்டு கொளுத்துட்டான், மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்துட்டாங்க.
ம் ஆ ஆ ஆமா, அடிக்கக்கூடாது கண்டிப்பா.
அது நம்ம வீட்டு தெய்வம், அதை போய் அடிக்கலாமா? இப்போ என் குடும்பம் கலைஞ்ச மாதிரி உன் குடும்பம் கலையும்.
கஷ்டப்படுறவங்க எல்லாருக்கும் ஒரு நல்லது சொன்னா என்ன சொல்லுவீங்க?
குடிப்பழக்கம் இருக்கக்கூடாது.
ம்.
குடிப்பழக்கம்னா மனுஷனை கெடுக்கிறத.
எங்க போறீங்க நீங்க?
நான் போய் முதல் பாத் போகணும்.
ஆ
பாத் போயிட்டு அதுக்கப்புறம் துணி நீ கொடுத்த துணி மட்டும் நேராக கிளம்பிது.
எங்க கிளம்பணும்?
மெஜுரா மதுரை மதுரை ஸ்டேஷன்.
காசு இருக்கா போறதுக்கு?
இல்லைங்க ஐயா,
பணம் கொடுத்து உங்களை ஏற்றி விட்டா நீங்க போயிருவீங்களா?
இப்போ வண்டி இல்லையே.
ஆ விழுப்புரத்துக்கு இருக்கு, மத்தியானம் இருக்கு.
ஆஹா, ஏ எட்டு மணிக்குங்க
மதுரைக்கு மத்தியானம் வைகை எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல,
பைக் யாரு காசு அதிகமாச்சா?
நான் தரேன் காசு.
சரிங்க ஐயா.
ம் நான் நீங்க குளிச்சு வரீங்களா?
ம்
வெயிட் பண்ண வாங்க.
ஆ ஆ சரி.
இப்படி ஆயிட்டீங்க, ஜம்முன்னு ஆயிட்டீங்க பாத்தீங்களா?
இருக்கு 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 இருக்குய்யா.
அது அழுக்கு எவ்வளவு அழுக்கா இருக்கு, அதை போய் போட்டு இருக்கீங்க.
அது இப்போ இப்போ வாஷ் பண்ணிடுறேன் ஐயா.
அது வேணாம், தூக்கி போட்டுருங்க.
இதுவே பெருமையாக நினைக்கிறேன் நான். அண்ணன் தம்பி ஏழு பேர்.
ம்
ஆனால் என் கூட பிறந்தவங்க யாருமே இந்த மாதிரிலாம் உதவல.
ம்
உங்களை என்றைக்குமே நினச்சி பார்ப்பேன்.
இப்போ நான் உங்களை ஊருக்கு ஏற்றி விட்டா நீங்க போயிருவீங்களா கரெக்டா?
நான் கிளம்பி கிளம்புறேன் ஐயா.
ஆ அங்க இருக்காங்களா உங்களை பார்த்து? யார் நம்பரா இருக்கா? ஃபோன் பண்ணி பேச நம்பர், ஃபோன் நம்பர் இருக்கா?
அதெல்லாம் இருக்காங்க. நம்பர் அங்கே வந்து கோஆப்ரேட்டிவ் பேங்க்கு, நம்ம கோஆப்ரேட்டிவ் விழுப்புரம் கோஆப்ரேட்டிவ் பேங்க் வந்துருங்க.
ஆ இல்லை உங்க பையன் நம்பர் இருக்கா?
கோ
பையன்கிட்ட சொல்லிடுறேன் உங்க அப்பா ஏற்றி விட்டேன்னு.
பையன் நம்பர் இங்கே என்கிட்ட இல்லையா?
உங்கள்கிட்ட இல்லையா? சரி இங்கே பாருங்க, நீ போய் இறங்கிட்டு போய் இறங்கிட்டு இது என்னோட முதல் நம்பர், என்னோட நம்பர் விவேக் என்னோட பேரு.
இல்லைங்க. உங்கள் விசிட்டிங் கார்டு கொடுங்க. ஆ கொடுங்க.
ஆ அங்கே போய் பைக்கில் வச்சுக்கோங்க. அங்கே போயிட்டு இறங்கிட்டு உடனே எனக்கு யார்ட்டையா ஒரு ஃபோன் வாங்கி என்கிட்ட சொல்லிடுங்க.
ஆமாம், மா அங்கே எங்கள் கடை ஓனர்ட்டே இருக்கு.
இருக்குல்ல? ஆ சரி, இப்போ நீங்கள் ஊருக்கு போகிறதுக்கு நான் உதவி பண்ணுறேன். ட்ரெயின் டிக்கெட் எடுத்து கொடுத்துருவா?
சரிங்க ஐயா. ஆ ஆ கொடுங்க.
ஆ சாப்பாடு வேறு எதுவும் சாப்பாடு வேறு எதுவும் வேணுமா?
காசு வேணாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இதுவே பெரிய உதவின்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை சாப்பிட்ருங்க. பிரியாணி கடையை பார்த்துட்டே வந்தீங்க, பார்த்தேன்.
இல்லை இல்லை, பாருங்க, நான் சாப் நைட்டு சாப்பிடல.
அந்த பிரியாணி கடையை பார்த்துக்கிட்டே வந்தீங்க. ம்
ஃப்ராங்காக உண்மையை சொல்கிறேன்.
ம்
நைட்டு க கம்முன்னு பச்சை தண்ணி குடித்தேன், அதையும் கேட்கல. இப்போ போனேன் ஃபுல்லாக சாப்பாடு. இப்போ இப்போ நாலு வேளைக்கு சாப்பிடலாம்.
ம்
ஃபுல்லாக அங்கே உட்காந்து சாம்பார் கிம்பார்லாம் அதே இருக்கு.
ம் ஏன் கேட்க வேண்டியதானே? ஏன் நைட்டு சாப்பிடாம ஏன் தண்ணியை குடிச்சு படுத்தீங்க? கேட்க வேண்டியதானே யார்ட்டையா ஒருத்தர்.
இல்லைங்க ஐயா, அது கேட்கக்கூடாதுன்னு எனக்கு இயல்பு குணம்.
ம் உங்களுக்கு என்ன கஷ்டம் என்னன்னாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் சாப்பாடு கொண்டு வந்து தரேன்.
இல்லை, இந்த நம்பர் நான் நான் வச்சுருக்கேன். நான் விழுப்புரம் போகணும்.
வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, நான் வந்து உங்களுக்கு ஒரு பையன் தான், சரியா? என்ன கஷ்டம் என்ன உதவினாலும் இனிமேல் இப்படி சாப்பிடாம இருக்கேன்னு சொல்லக்கூடாது. இப்போ ஊருக்கு போயிட்டு அங்கே ஓனர்கிட்ட இறங்கிட்டு அந்த வேலை பார்த்த கடைக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணணும்.
நீங்கள் விழுப்புரம் வந்தாக்கா அர்ச்சனா ஹோட்டல் வரும்.
ஆ ஆ
பஸ் ஸ்டாண்டுக்கு பழைய பஸ் ஸ்டாண்டு ஆப்போசிட்டில் அர்ச்சனா ஹோட்டல் இருக்கும்.
ஆ
அவங்களுக்கு பிரான்ச்சு நிறையா இருக்குங்க.
ஆ
விருதாச்சலம் எல்லா ஊர்லேயும் பிரான்ச் இருக்கு.
ஆ
அதனால் நான் விருதாச்சலம் இறங்க மாட்டேன் பெரும்பாலும்.
ஆ
அது வந்து பூங்கா இருந்த இடம்.
ஆ, இப்போ உங்களை வந்து பார்க்கணும்னா வி- விழுப்புரத்துல அந்த அர்ச்சனா ஹோட்டல்
டாக்ஸி விழுப்புரத்தில் அச்சா ஒரு பக்கத்தில் டி மகாராஷ்டிரம் போர்டு இருக்கும்.
இதுல பணம் இருக்கு. இந்த பணம் இங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு மகனா, ஒரு தம்பியா இல்ல மகனா நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ நான் தரேன்.
சரி சரி. ம்
இது வந்து எதுக்குன்னா நீங்க போற வரைக்கும் செலவுக்கு, அங்க போயிட்டு நீங்க சப்போஸ் யாரும் இல்ல பார்க்கலன்னா அந்த பணம் இது இந்த பணம் உங்களுக்கு யூஸ் ஆகும்.
சரிங்க ஐயா. நான்
அதுக்கு இந்த பணம் வச்சுக்கோங்க ஃபுல்லா.
ஆ ஆ சரிங்க சரிங்க ஐயா.
இல்லாம டிக்கெட் எல்லாமே நான் எடுத்து கொடுத்துறேன்.
சரி. கருணை உள்ளம், அது பேர் தான் க கருணை உள்ளம்.
ம்
அது நான் கேட்கல ஹெல்ப்பு, நீங்களா?
ம் ம்
அதாவது இந்த ஊர் மண் அப்ப புண்ணிய மண்ணு மண்ணு மண்ணுங்க.
ம்
ஒரு கிலோ பொடி வெங்காயம் எவ்வளோ வாங்குனீங்க?
ஐம்பது ரூபா.
இப்போ நான் எட்டு ரூபா, நாலு ரூபா, ரெண்டு ரூபாயிலேருந்து வாங்கியிருக்கேன் ஒரு கிலோ, ஒன் கேஜி.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு பச்சை மிளகாய்க்கு இரநூறுவா.
ஆமா. ம் ஆ
அது ரொம்ப அநியாயங்க. நல்லா விவசாயம் பெற்ற உரிய டிச்சி தான். கேட்காம செஞ்சீங்களா, அதுதான் உதவி.
ம்
ஒருத்தவங்க போய் பா பா அவங்க வந்து அசிங்கப்பட்டு போகிறாங்க பாருங்க.
ம்
அது அது அவங்க கேட்கறது தப்புங்க.
ம்
கோயிலில் சாப்பாடு போடுறாங்க, சாப்பிட்டுக்கிற பொண்டாட்டி போயிட்டா அவ போயிட்டா ஏன் அதெல்லாம் தேவையில்லாத கதை.
ம் ம்
அந்த பேச்சுவார்த்தை எடுக்கக்கூடாது.
ம்
நீ ஓய்னா ஏன் உன் பொண்டாட்டி ஒன்று?
நீங்க பாட்டுக்கு போனீங்க, உங்களை பார்க்கவுமே எனக்கு மனசு ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் அதனால நான் வந்து கேட்டு நானா உதவி செஞ்சேன்.
சரி சரி சரி, ஒன்றும் தப்பு இல்லை, எனக்கு ஒன்றும் குறை இல்லை.
ம்
எனக்கு வந்து மாயிரம் வரைக்கும் எனக்கு சொந்தம் இருக்குது.
ம்
நான் இங்கே வந்து முப்பது நாற்பது வருஷம் ஆகிப்போச்சு இந்த ஊரை விட்டு கிளம்பி. ஆ ஆ ஆமாம் சரி.
விழுப்புரத்துக்கு கரெக்டாக மூணு மணிக்கு இப்போ ட்ரெயின், சரியா?
ஆ ஆ சரி, நான் கிளம்பிடுவேன்.
குருவாயூர் எக்ஸ்பிரஸ். ஆ, அதில் கரெக்டாக ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்ம். சரி, அப்போ வந்துடும் ட்ரெயின் வந்துடும், இப்போ ஏறி இருங்க.
ஆமாம்.
ஆ கேட்டுக்கோங்க.
ஆ ஆ.
ம். போயிட்டு பத்திரமா இறங்கிருங்க. சாப்பிட்ற காசு வச்சுக்கோங்க, பார்த்து போயிட்டாங்க. போயிட்டு வரவா?